வணக்கம் நண்பர்களே, முறுக்கு எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த முறுக்கு எப்படி செய்கிறாங்கன்னு உங்களுக்கும் புரியும். இந்த முறுக்கு ஃபுல்லாகவே வந்துங்க மிஷினில் தயார் பண்ணுறதுங்க. எல்லாமே வந்து ஒரே சைஸ்லேயே இருக்குதுங்களா. இது வந்து ஒரு தட்டுங்க. இந்த தட்டுக்கு வந்து பன்னெண்டு பீஸ் வருங்க ஒரு தட்டுக்கு. முறுக்கு எல்லாமே வந்து மிஷினில் செய்யறது, கையால் வந்து செய்யறது இல்லை. சாப்பிட்றதுக்கும் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எப்படி எண்ணெயில் போடுறாங்கன்னு பாருங்கள். இப்படி தான் வந்து எண்ணெயில் வந்து போடுவாங்க. ஒரு ஒரு ஈடுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது தட்டு போடுவாங்க. இருபது தட்டு போடுவாங்க. முறுக்கு அப்போ தான் வந்து நல்லா நம்மளுக்கு வெந்து வரும் சாப்பிட்றதுக்கு. நான் ஏற்கனவே வந்துங்க இந்த முறுக்கு வந்து ஃபு எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் ஃபுல் வீடியோ போட்டிருக்கிறேன். இதுக்கு என்ன மாவுன்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவுங்க. புழுங்கரிசிலாம் போட்டிங்கன்னா இந்த முறுக்கு வந்து அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. பச்சரிசி மாவுங்க. பச்சரிசியை வந்து மாவாக்கி வெந்நீரில் விட்டு மா நல்லா மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்குவாங்க. அது கூட வந்து உப்பு போட்டுக்குவாங்க, எள் போட்டுக்குவாங்க, ஓமம் போட்டுக்குவாங்க. இவ்வளோ தூரம் போட்டு மாவை வந்து நல்லா பிசைஞ்சு இந்த மிஷினில் வந்து தயார் பண்ணுவாங்க. நம்ம வீட்டுங்கள்லாம் பார்த்திங்கன்னா முறுக்கச்சி தான் வச்சுருப்போம். முறுக்கச்சியில் வந்து நம்ம வந்து முறுக்கு பிழிவோம். கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மிஷின் தாங்க எல்லாத்துக்குமே. அதிகமாக வந்து தயார் பண்ணுற பொருள் எல்லாமே வந்து மிஷினில் தான் தயார் பண்ணுறாங்க. இந்த முறுக்கு வந்துங்க சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு சாஃப்டாக நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எண்ணெயெல்லாம் வந்து ஃபுல்லாக இருக்காதுங்க. இப்போ பாருங்களேன், முறுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க, ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முறுக்கு வந்து நல்லா பாருங்கள், செவுந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்தமாரி நல்லா செவுந்து வந்தாலே முறுக்கு வந்து வெந்துடுங்க. இப்போ வந்து இந்த ட்ரம்மு என்ன ட்ரம்முன்னு பார்த்தீங்கன்னா இதில் தாங்க வந்து ஆயிலெலாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுப்பாங்க. இந்த ட்ரம்மில் வந்து போட்டுருவாங்க. போட்டு ஒரு மிஷினில் போட்டு விட்டாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்துக்கு வந்து இந்த ஓடிக்கிட்டு கிடக்கும். இருக்கிற எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு எடுத்துடும். நம்மளுக்கு முறுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பதினஞ்சு இருபது நாளைக்கு வந்து தாங்குங்க, சிக்கு அடிக்காதுங்க. இப்போ பாருங்களேன், இந்த முறுக்கோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைஸ் முறுக்கு. நல்லா நைஸாக இருக்குங்க, தொட்டாலே உடையுங்க. அந்த அளவுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், கடாமுட்டான்லாம் இருக்காது. இப்போ பாருங்கள், முறுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து இந்த ஆயில் ட்ரையர்னு ஒன்று இருக்குது பாருங்களேன், அதில் போட்டு விட்டாங்கன்னா அது மட்டும் இருக்கிற எண்ணெயெல்லாம் சுத்தமாக வந்து நம்மளுக்கு வந்து வடிகட்டி கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த ஓடுது பாருங்கள். இதில் வந்து போட்டு விட்டோன்னு வச்சுக்கலாம், ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்துக்கு ஓடிக்கிட்டு கிடக்குங்க. இருக்கிற எண்ணெயெல்லாம் சுத்தமாக ஒரு பிசிறு எண்ணெய் கூட இருக்காதுங்க. இங்கே பா.